வீரன் ரெட்டைமலை
தலைவர் பேஜ் லைவ்
வருகின்றோம், வருகின்றோம்,
வருகின்றோம், வருகின்றோம்,
வருகின்றோம், வருகின்றோம்,
வருகின்றோம், வருகின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள்
விடுதலை சிறுத்தைகள் வருகின்றோம்.
நீங்க தூரமா போப்பா.
எழுச்சி தமிழர் தலைமையிலே
நீ அந்த ஸ்டேட் தாண்ட போயிரு, மேல போடா.
அணிவகுத்து வருகின்றோம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
தாத்தாவின் நினைவு நாளில்,
தாத்தாவின் நினைவு நாளில்
கரெக்டா வந்து
என்ன பண்றது?
இல்ல, அப்படியே போமா, போமா.
உறுதி ஏற்போம்,
வெளியே அவன் வந்து எது வராங்க?
விடுதலை சிறுத்தைகள் உறுதி.
அவங்க விடுமா? சரி, போ, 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 போப்பா. போடா, முன்ன போ. ஏப்பா தம்பி, நீ முன்ன போயிடு, முன்ன போயிடு.
என்னங்க இது?
போப்பா. கொஞ்சம் நீ போப்பா, நீ முன்ன போ. அதான் போட, போ, போ.
வீரன் ரெட்டைமலை
பேச்ச கேட்க மாட்டீங்க.
நாளில்
முன்ன போப்பா.
வருகின்றோம், வருகின்றோம்.
நீ கொஞ்சம் ஓரமா வாங்கண்ணே, கரெக்டா
சரிப்பா, நீ போ. அதுக்காக உன்னை பார்த்தா எல்லாம் வரான். நீ போ. வாப்பா, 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 வாப்பா.
இவரு சென்டரா வந்துட்டு
உன்னை பார்த்தா முன்ன
இல்லண்ணே, நீங்க கொஞ்சம் சைடுல வாங்க, கரெக்டா வாங்க.
சீக்கிரம் வாப்பா, சீக்கிரம் வாப்பா.
சனாதனத்தை வேறறுக்க,
சனாதனத்தை வேறறுக்க,
சமத்துவத்தை வென்றெடுக்க,
சமத்துவத்தை வென்றெடுக்க,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே
அணிவகுத்து வருகின்றோம்,
அணிவகுத்து வருகின்றோம்,
வருகின்றோம், வருகின்றோம்,
வருகின்றோம், வருகின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் வருகின்றோம்,
விடுதலை சிறுத்தைகள் வருகின்றோம்.
தாத்தாவின் நினைவு நாளில்,
தாத்தாவின் நினைவு நாளில்,
தாத்தாவின் நினைவு நாளில்,
தாத்தாவின் நினைவு நாளில்
உறுதி ஏற்க வருகின்றோம்,
உறுதி ஏற்க வருகின்றோம்.
சனாதனத்தை வேறறுக்க,
சனாதனத்தை வேறறுக்க, இந்துத்துவத்தை வேறறுக்க, சாதி பாகுபாட்டை வேறறுக்க
கீழே கொட்டுது பாருப்பா, அது கீழே கொட்டுதுப்பா. பூ கீழே கொட்டுது.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீரன் ரெட்டைமலை
மாவீரன் ரெட்டைமலை.
கீழே கொட்டுது பாருப்பா, அது கீழே கொட்டுதுப்பா. பூ கீழே கொட்டுது.
வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரன் ரெட்டைமலை.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீரன் ரெட்டை மாலை, மாவீரன் ரெட்டை மாலை. சீனிவாசனாருக்கு வீர வணக்கம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். தாத்தாவின் நினைவு நாளில், தாத்தாவின் நினைவு நாளில் விடுதலை சிறுத்தைகள் உறுதி ஏற்போம். சனாதனத்தை வேர் அறுக்க, இந்துத்துவத்தை வேர் அறுக்க, சமத்துவத்தை வென்றெடுக்க.
அந்த சைடு போங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அன்பு அன்னை அரங்கநாயகி,
அன்பு அன்னை அரங்கநாயகி.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அன்னை அன்னை ரங்கநாயகி அம்மாவுக்கு விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
அந்த மாலை
இப்படி வந்துருங்க, அப்படியே வாங்க.
அந்த மாலை
அது இதுல போடுங்க, அப்படியே வாங்க.
ஆ,
வெளியே வந்து
மாலைங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். திராவிட மணி, திராவிட மணி, திராவிட மணி, திராவிட மணி. ரெட்டமலை சீனிவாசனாருக்கு விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே சனாதனத்தை அழித்தொழித்து, சனாதனத்தை அழித்தொழித்து, சனாதனத்தை அழித்தொழித்து, சனாதனத்தை அழித்தொழித்து சமத்துவத்தை நிலைநிறுத்துவோம், சமத்துவத்தை நிலைநிறுத்துவோம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். திராவிட மணி ரெட்டமலை, திராவிட மணி ரெட்டமலை சீனிவாசனார் நினைவு நாளில், சீனிவாசனார் நினைவு நாளில், சீனிவாசனார் நினைவு நாளில், சீனிவாசனார் நினைவு நாளில் உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். சனாதனத்தை அழித்தொழிக்க, சனாதனத்தை அழித்தொழிக்க, சமத்துவத்தை நிலைநிறுத்த, சமத்துவத்தை நிலைநிறுத்த உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம்.
ஜெய் பீம்.
நீ ரெண்டு பேர் அப்படி வந்தீங்கன்னா இந்த இடம் ஸ்பேஸ் இருக்கும். தலைவர் அப்படி போய் பேசுவோம்.
சரி வந்துட்டேன்பா. வேலை ஸ்டார்ட் பண்ணலாம். வேலை எடுக்கிறப்பெல்லாம் நாங்க தெரியாது. இல்ல இல்ல, அது 2 வருஷம் கொஞ்சம் கேப்பு கேப் 2 வருஷம்.
உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
ஏம்மா பேசாதம்மா.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் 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 பீம், ஜெய் பீம்.